இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா குத்து பசலி கீரை, அதை எப்படி மசியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்த கீரையோட சிறப்புகள் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த கீரையை வந்து ஆஞ்சி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நல்லா வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் அப்படியே அலசி கழுவி எடுத்துடணும். அப்போ வந்து கீரை சுத்தமாயிடும். கீரை சுத்தமான பிறகு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே பொடியை நறுக்கிடணும். அதுக்கு முதல்ல தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை பொடியை நறுக்கிட்டனாக்கா அடுத்தது நமக்கு சமையலுக்கு போயிடலாம். ஒரு குக்கர் எடுத்து அதில் வந்துட்டு ஒரு பங்கு நமக்கு ஒரு ஐம்பது கிராம், ஒரு பங்குங்கிறது ஒரு ஐம்பது கிராம் வந்துட்டு பாசிப்பயிறு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு இன்னும் ரெண்டு பங்காக சேர்த்து துவரம் பருப்பும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதோட வந்து ஒரு ரெண்டு தக்காளி, அப்புறம் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், இதை வந்து அப்படியே பொடிசாக நறுக்கி அதை சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து தண்ணி ஊற்றி விசில் வச்சு வெயிட் போட்டு நம்ம குக்கரில் விட்டாக்கா ஒரு மூணு விசிலுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பருப்புலாம் மலர்ந்து வந்திருக்கும். மஞ்சள் பொடியும் சேர்த்து நம்ம வந்து விசில் வச்சிடலாம். பருப்பு மலர்ந்து வந்திருக்க பருவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கீரையை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே பரட்டி விட்டோன்னு வைங்களேன், கீரையில் இருக்கிற அந்த நீர்த்தன்மை வந்துட்டுனா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துட்டு குழஞ்சி கீரை வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். அப்படியே நம்ம கிளறி விட்டோம். கிளறி விட்ட பிறகு தேவையான அளவுக்கு நமக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு வேணும்னா இஷ்டம் இருந்தால் நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நல்லா கீரை அப்படியே கரண்டியால் மசிச்சு விட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி தாளிச்சிடணும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் வந்து ஜீரகம், அப்புறம் நறுக்குன சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு நம்ம வேணும்னா பட்டை மிளகா போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மிளகா பொடி சேர்த்துருக்கிறதுனால தேவையில்லை, தேவைன்னா சேர்த்துக்கலாம், அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அப்படியே இந்த வெங்காயம் வதங்கின பருவம் வரும்போது நம்ம செஞ்சு வச்சுருக்க கீரையில் சேர்த்து கிளறி விட்டு அப்படியே சுட சுட சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அமிர்தம் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள்.